எல்லாருக்கும் வணக்கம். ZenVidhya சார்பாக நடத்தக்கூடிய அடுத்த நிகழ்ச்சி இயல்நிலை வாழ்வு முறை தியானம். இந்த நிகழ்ச்சியானது வரும் ஜனவரி 4 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நடக்க இருக்குது. காலையில் 9 மணிலேருந்து மதியம் 1 மணி வரை. இந்த நிகழ்ச்சியானது ஜே2 மினி ஹால் குரோம்பேட்டையில் நடக்க இருக்குது. எல்லாருக்கும் இந்த பயன் போய் சேரணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக ZenVidhya இந்த நிகழ்ச்சியை இலவசமாக நடத்த போகிறோம். எந்த விதமான கட்டணமும் கிடையாது. நிகழ்ச்சியில் தேநீரும் மதிய உணவும் உண்டு. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளணும் அப்படின்னா முன்பதிவு செய்து கொள்ளலாம். அதுக்கான எண்ணை இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். உங்களுடைய பெயர், உங்கள் ஃபோன் நம்பர், எத்தனை பேர் கலந்து கொள்ள போகிறீங்க அப்படிங்கிற விஷயத்த வாட்ஸ்அப்பில் நீங்கள் அனுப்பலாம். இல்லாட்டி அந்த எண்ணை தொடர்பு கொண்டு அந்த விஷயங்களை எங்கள்கிட்ட சொன்னால் உங்கள் பெயரை நாங்கள் பதிவு செய்து கொள்வோம். எங்கள் வலைத்தளமான zenvidhya.org அதுலேயும் போய் முன்பதிவு செய்து கொள்ளலாம்.